அது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் சிப்ஸு. மதியம் ஒரு சில டைம் சாப்பிட்டதுக்கப்புறம் தூக்கம் வரும். ஏன்னா வேலை பார்க்கும்போது சிஸ்டமில் பார்க்கும்போது தூக்கம் வர மாதிரி இருக்கும். தூக்கம் ஏதாவது ஒன்று வாயில் போட்டு மென்னுட்டே இருக்கலான்ட்டு சிப்ஸ் வாங்குவேன். பட் இந்த கொய்யாக்காவை பார்த்தேன். சரி கொய்யாக்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் இது பண்ணேன். இந்த ஒரு கொய்யாக்காய் இருபது ரூபா. இந்த ஒரு கொய்யாக்காய் வந்து இருபது ரூபா. இது எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். ஒரே கொய்யாக்காய் இருபது ரூபா. இதை நான் கழுவிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கழுவியாச்சு, அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ம் நல்லா வேலை புளிக்கிற மாதிரி இருக்குது. கொய்யாக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. ஒரு கொய்யாக்காய் இருபத்தி ரெண்டு ரூபா. இரநூத்தி எழுபத்தஞ்சி கிராமு இருபத்தி ரெண்டு ரூபா இந்த ஒரு காய் மட்டும். ஊரில் ஊர்லலாம் கிராமத்துலலாம் கிலோவே இவ்வளோ கூட வராது. பத்து ரூபாய்க்கு சா தருவாங்க, சும்மா கூட தருவாங்க. இங்கே என்னடான்னா இந்த ஒரு கொய்யாக்காய் இருபத்தி ரெண்டு ரூபா. ஒரு கொய்யாக்காய் மரம் வச்சு கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிடலாம் போல்.